150 ஆண்டுகள் பழமையான தர்கா இடிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் சித்தார்த் நகர் மாவட்டம் டோமரியாகஞ்ச் நகரில் இருந்த 150 ஆண்டுகள் பழமையான பாகுஷா பாபா தர்கா செவ்வாய்க்கிழமையன்று உள்ளூர் நிர்வாகத்தால் இடிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பாஜக எம்எல்ஏ ராகவேந்திர பிரதாப் சிங் என்பவர் இந்த தர்கா அரசுக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளது என்று புகார் அளித்திருக்கிறார். ஒரு மத வழிபாட்டுத் தலம், அதுவும் 150 ஆண்டுகளுக்கும் மேலாக பலரால் பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு இடம் எப்படி ஒரே நாளில் சட்டவிரோதமாக மாறிவிடும்? இது அப்பட்டமான மத வெறுப்பின் வெளிப்பாடு இல்லையா? பல நூற்றாண்டு காலமாக மக்கள் கூடி பயன்படுத்திய ஒரு இடத்தை வெறும் ஒரு புகாரின் அடிப்படையில் எந்தவித மாற்று ஏற்பாடும் செய்யாமல் இடிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இது சிறுபான்மை சமூகத்தின் உரிமைகள் மீது நடக்கும் அப்பட்டமான தாக்குதல் இல்லையா? மத நல்லிணக்கத்தை அப்பட்டமாக சிதைக்கும் செயல் இது. இதற்கு யார் பொறுப்பு? இஸ்லாமியர்களின் பழமையான அடையாளங்கள் தொடர்ந்து இதுபோன்ற பொய்யான புகார்களினால் அழிக்கப்பட்டு வருகிறது.